இலங்கையை தாக்கவுள்ள மற்றுமொரு புயல். கம்பளையில் ஒரே வீட்டில் 4 மரணங்கள். கூரையை உடைத்துக் கொண்டு வெளியேறிய நபர். பெண்கள் ஆடை மாற்றும் அறையில் ரகசிய கேமரா, உரிமையாளரின் மொபைலில் காணொளிகள். பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பமாகும் திகதி அறிவிப்பு. விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை, மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுமாறு அறிவிப்பு. நாட்டில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தில் சிக்கி கம்பளையில் ஒரே வீட்டில் 4 மரணங்கள் நிகழ்ந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ள நீர் அதிகரிக்கும் ஒரு மணி நேர கால பகுதிக்குள் டைட்டானிக் கப்பலின் சோகம் இந்த கட்டிடத்துள் அரங்கேறியிருக்க வேண்டும். அதிலும் ஜெக்ரோஸ் போன்ற பாத்திரங்கள் இருந்திருக்கலாம். இதன்போது வீட்டின் மேல்மாடியின் கூரையை ஒருவர் தலையால் அடித்து கூரையை உடைத்து கொண்டு வெளியேற சந்தர்ப்பம் கிடைத்து உயிர் பிழைத்துள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் தாய், தந்தை, மகள் மற்றும் அத்தை இந்த அறைக்குள்ளேயே மரணமடைந்துள்ள நிலையில் 2 மாடி கொண்ட முழு கட்டிடமும் தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. கொழும்பு மகரகம தலவத்துகொட பிரதேசத்தில் உள்ள ஆடை விற்பனை நிலையம் ஒன்றில் பெண்கள் ஆடை மாற்றும் அறையில் ரகசிய கேமராவை பொருத்தி பெண்கள் ஆடை மாற்றுவதை காணொலி எடுத்த குற்றச்சாட்டில் கடையின் உரிமையாளர் தலங்கம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தலங்கம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான ஆடை விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். உரிமையாளரின் கையடக்க தொலைபேசியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் அணியறைக்குள் பெண்கள் ஆடை மாற்றும் காணொலிகளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசியில் உள்ள காணொலிகள் பெண்கள், சிறுமிகள் மற்றும் யுவதிகள் உள்ளிட்ட பலர் காணப்படுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஆடை விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் குறித்த காணொலிகளை சமூக ஊடகங்களில் பகிர்ந்தாரா அல்லது வேறு எவருக்கேனும் விற்பனை செய்தாரா என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வங்காள விரிகுடா பகுதியில் உருவாகியுள்ள புயல் இலங்கையை தாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் 75 மில்லி மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இதுபோன்ற மழைப்பொழிவு கடுமையானதாக இல்லாவிட்டாலும் ஏற்கனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கவலைகளை தூண்டும் என கூறப்படுகிறது. அதேவேளை வங்காள விரிகுடாவில் மேகங்கள் புயலாக மாறி இலங்கையை நோக்கி நகர்ந்து தீவிர மழையை ஏற்படுத்தும் என்றும் BBC தனது வானிலை முன்னறிவிப்பில் தெரிவித்துள்ளது.
கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான மையங்களுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மையம் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட சிவப்பு அறிவிப்புகளுக்கு இணங்க இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக மூடப்பட்ட மேல், வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் தென் ஆகிய மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளை எதிர்வரும் 16ஆம் திகதி மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதற்கமைய 9,929 பாடசாலைகள் எதிர்வரும் 16ஆம் திகதி மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவவ தெரிவித்துள்ளார். இதற்கமைய 2025ஆம் ஆண்டின் மூன்றாவது தவணையின் இரண்டாம் கட்டம் 2025-12-16 முதல் 2025-12-22 வரை நடைபெறும் என்றும், கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு பிறகு 2025-12-29 முதல் 2025-12-31 வரை மீண்டும் தொடங்கும் என்றும், முஸ்லிம் பாடசாலைகள் 2026-1-2 வரை இயங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் காப்போத உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள அனைத்து பாடங்களும் ஜனவரி மாதம் நடத்தப்படும் என்றும் பரீட்சைகள் ஆணையகம் தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் குறித்து இன்னும் சரியான தகவல் கிடைக்கவில்லை என்றும், அவர்களை பரீட்சை மையங்களுக்கு அழைத்துச் செல்ல அவர்களின் தகவல் தேவை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.